sivamangalam சத்தியம் சாத்தியமே, அசத்தியம் அசாத்தியமே காணுங்கள் இந்த சகம் தனில். அங்கு இறை நிலை எய்துவதற்கும் இந்த சூத்திரமே வாசலாய் இருக்கிறது பாருங்கள். அவனை எய்துவதற்கு சத்தியம் மட்டுமே வாசலாய் இருக்கிறது. அதனால்தான் சத்தியம் சிவம் சுந்தரம் என சொல்லப்பட்டிருக்கிறது. இறை தொழும் நிலையிலிரு சத்தியமாய் இருக்கிறது. கடைபிடி நிலையிலிரு சத்தியம்தான் அங்கு முதல் சத்தியமா இருக்கு. சத்தியம் கடைபிடித்தல், கடைபிடி இறை சத்தியம், தொழும் இறை, அங்கு இறை என சொல்லப்படுகிறது. சத்தியம் தானான நிலை சுந்தரம் காணுங்கள். இதுவே சத்தியம் சிவம் சுந்தரம் என சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியம் பழகுங்கள். நாம் முழுக்க முழுக்க அசத்தியத்தினால் ஆக்கப்பட்டிருக்கிறோம். சத்தியம் இன்மையினால் ஆக்கப்பட்டிருக்கிறோம். நிர் சத்தியத்தினால் ஆக்கப்பட்டிருக்கிறோம். நாம் சிந்தையிலிருந்து, காணலிலிருந்து, சொல்லிலிருந்து செயல் வரை இந்த அசத்தியம் ஊடுருவி இருக்கிறது. அவைகளிடத்திலிருந்து நாம் நம்மை மீட்டுக் கொள்ள வேண்டிய கட்டாய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆதலால் சத்தியம் பழகுங்கள் சகத்தோரே. ஏன்னா இது ஒரு பொதுவான களம். சத்தியங்கிறது பொதுவான வேதம், யாருக்குமான வேதம். இப்ப இவர்கள் தொழுது கொண்டிருக்கின்ற இறை இதெல்லாம் சத்தியத்தினுடைய உருவங்கள். அதனுடைய ஆழத்துக்குள்ளர அது ஒரு சத்திய குணத்தினால் நிலைநிறுத்தப்பட்டிருக்கும். சத்தியமே சத்தியம். அங்க சத்தியங்கிறத ஒண்ணு கழிச்சுட்டா இறையே இல்லை. சத்தியத்தை பிரதானப்படுத்தி அதற்கான சில வடிவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் எவ்விதத்தில் கருதி இருந்தாலும் அவ்விதத்தில் அது தோன்றும். அந்த ஒரே சர்க்கரையில செய்யப்பட்ட பல்வேறு சிற்பங்களா அந்த இறைவன் இருக்கிறான். ஆனா மூலப்பொருள் சர்க்கரையா இருக்கிறது பாருங்கள். அது போலதான் அப்ப அந்த மூலம்ன்றது சத்தியம்தான். இங்க வைக்கப்பட்டிருக்கின்ற சவாலும் சத்தியம்தான். சத்தியம் கிடக்காம அங்கு அங்கு இறை நமக்கு சாத்தியமாக போவதில்லை. சத்தியம் சொல்கிறேன், சத்தியம் சதா நந்தி ஆணையதே. ஆம் செல்வங்களே, சத்தியம் பழகுங்கள். இந்த காரண காரியம் இல்லாத அசத்தியங்கள், நம்ம லாபத்திற்காக பேசுகின்ற அசத்தியங்கள், இந்த மன நமைச்சலுக்காக, படாடோபத்திற்காக, அலங்காரத்திற்காக, ஆடம்பரத்துக்காக பேசுகின்ற சத்தியங்கள். ஆமா, அதாவது சத்தியத்தினுடைய பொருளே இந்த உலகத்திற்கு பெரும்பகுதியினருக்கு புரியாம போயிருச்சு. ஏன்னா இந்த சத்தியத்தை, அந்த நெருப்பு பயணத்தை, அந்த கசந்த மருந்தை, அந்த அமிழ்ந்த மருந்தை இங்கு யாரும் பயன்படுத்துவதில்லை, பெரும்பகுதியினர் பயன்படுத்துவதில்லை. ஏன்னா அந்த சத்தியம் சுத்த சத்தியம் லாபம் கெடுத்துரும், சுத்த சத்தியம் தனக்கே துன்பத்தை தந்துரும். அதனால இந்த உலகத்தினர் பெரும்பகுதியினர் அதுல கொஞ்சம் சமாதானம் செய்து கொள்கின்றனர். இல்லை, அதே மாதிரி இங்க காட்டப்படுறதுலயும் சத்தியர்கள்னு சிலர் சொல்லப்படுறாங்க, காட்டப்படுறாங்க. அந்த நியதியை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு சத்தியன் இன்னொரு சத்தியனை சத்தியன் என்கிறான். ஒரு சத்தியன் ஒரு அசத்தியனை அசத்தியன் என்கிறான். ஒரு அசத்தியன் சத்தியனை அசத்தியன் என்கிறான். ஒரு அசத்தியன் இன்னொரு அசத்தியனை சத்தியன் என்கிறான். அப்ப இங்கு சத்தியனும் ஒரு கூட்டத்தை சத்தியன்னு சொல்றான், அசத்தியனும் ஒரு கூட்டத்தை சத்தியன்னு சொல்றான். அப்ப சத்தியன் காட்டுகின்ற சத்தியன் தான் சத்தியமா சத்தியனா இருக்கிறான். அசத்தியன் காட்டும் சத்தியன் சத்தியமாய் அசத்தியனா இருக்கிறான். பாருங்கள், இந்த பேதத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆமா, யார் காட்டுறாங்க, நீ எவ்வாறு அப்படின்னு ஒண்ணு நான் சொல்லணும் அப்படின்னா உன் நண்பனை அழைத்து வா. அதே போலதான் சத்தியன் அதை ஒருத்தவங்க சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா சுட்டி காட்டுபவர் யார், அதன் பேரால அவன் சத்தியனா அசத்தியனான்றதை தெரிஞ்சுக்கலாம். ஆமா, ஏன்னா இந்த சத்தியன்ற பாடம் பொதுவான பாடம், யாருக்குமான பாடம். இறை வகு வகுத்திருக்கும் இயல் வேதம் சத்தியம். ஆமா, யாருக்குமானது. இந்த ஒரு சத்தியத்தின் பெயரால இந்த சகமும் சகத்து மனிதர்களும் வாழ தொடங்கிட்டாங்கன்னா எல்லோருக்கும் எல்லாம் கிட்டிவிடும். சத்தியம் சொல்கிறேன். அப்ப அசத்தியத்தினாலதான், சத்தியமின்மையினாலதான் இங்கு மேல் கீழ் வந்தது. அதனால சத்தியம் பழக கற்றுக்கொள்ளுங்கள். அவசியம் இல்லாதது, காரண காரியம் இல்லாதது, உம் வாயிலிருந்து வர்றதே பொய் தான். இதுல இருந்தெல்லாம் நம்ம நூறு சதவீதம் விடுவிச்சுக்கணும்.
ஏன்னா நமக்குள்ளார நமக்குள்ளார நம்மளுடைய மனம் வந்து ஒரு ஹிதச்சத்ரு, இதமான எதிரி. அது இதமா போய் பேசி தப்பிச்சுக்கும். இவன் எச்செயலையும் செய்வதற்கு ஒரே ஒரு காரணம், எந்த பொய்யாவது சொல்லி நம்மளை மீட்டுக்கலான்னு, அல்லது எந்த காரணத்தையாவது சொல்லி தன்னை மீட்டுக்கலான்னு. ஆனா அவன் அதை செய்ய தயாரா இல்லை. ஆமா, அதனால இந்த சகத்துல நீ ஒரு நல்ல கதி அடையணும் அப்படின்னா சத்தியம் பழகிறது. அது அத்தனை எளிதானது இல்லை. சத்தியம் சொல்கிறேன். ஏன்னா நான் நமக்கு அது பயிற்றுவிக்கப்படவே இல்லை. சத்தியம் தான்ப்பா பிரதானம், மற்றதெல்லாம் அடுத்தது தான்ப்பா, அதுதான்ப்பா வேதமும் சொல்லியிருக்கு, சத்தியம் சிவம் சுந்தரம்னு சொல்லியிருக்காங்க. இந்த சத்தியத்தை தாண்டி அங்கு ஒன்று இல்லை இறை. ஆமா, தனி மனித மன ஒழுக்கத்தை விட எதுவும் பெருசு இல்லை, மறந்துடக்கூடாது. ஆமா, அதெல்லாம் நமக்கு பயிற்றுவிக்கப்படலை. நம்மளுடைய தரத்தை கெடுத்துரும். நம்ம உயிருக்குன்னு ஒரு தரம் இருக்கு, நம்ம மனதுக்குன்னு ஒரு தரம் இருக்கு, உனக்குன்னு ஒரு தரம் இருக்கு. அதை சிறுக சிறுக அசத்தியத்தினால் நீ பலகீனப்படுத்துகிறாய். என்ன நிலை ஏற்பட்டாலும் சரி, எதையும் சமாதானம் செய்யாது. நீங்கள் அப்படியே இருந்து பழகுங்கள். அவனை எய்துவதற்கு வேறு வழியே இல்லை. அசத்தியங்கிறது மலம், சத்தியங்கிறது விமலம். இது ரெண்டுக்கும் எவ்வளவு இடைவெளி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இதுல இருந்தெல்லாம் நம்ம மீட்டெடுத்துக்க வேண்டிய கட்டாய கட்டாயத்துல இருக்கும். காரண காரியம் இல்லாமல், அவசியம் இல்லாமல், எதேச்சையா அனிச்சை செயலா நாம் பொய் பேசுகிறோம், பொய்யில் நிலை நின்று இருக்கிறோம். மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள், மாற்று வழியே இல்லை பாருங்கள். ஏன்னா அவன் வாசலே அதை தான் வைத்திருக்கான். நெருக்கடி வரதான் செய்யும். நம்ம பாட்டுக்கு பெருசா ஹரிச்சந்திர மாதிரிலாம் இல்லை, நம்ம அதை முயற்சி செய்வோம், அந்த பயணத்துல இருப்போம். தோல்வி சத்தியம், அதுல மாற்றே கிடையாது. ஆனா நீ அந்த ஓட்டத்திலே இரு, முயற்சித்து கொண்டே இரு. மூச்சு இருக்கும் வரை முயற்சி, இறுதி மூச்சு, இறுதி முயற்சிக்கு அந்த சுத்தமான பயிற்சியிலே நிலை நின்று இருங்கள். ஆட்டத்துல தோக்குறது ஜெயிக்கிறதுங்கிறது வேற, ஆடுறதுங்கிறது ஒண்ணு இருக்கு. ஆமா, இங்க நிறைய பேர் அதை ஆடாம ஓரமா நின்று வேடிக்கை பார்த்து கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன பக்குவப்படுத்துறதுக்கு வந்திருக்கேன், என்ன நிலைநிறுத்துறதுக்கு வந்திருக்கேன். எனக்கு வேற வேலையே இல்லை. இங்க அவன் அசத்தியம் பேசினான், அவன் அசத்தியம் செய்தான், அவன் அசத்தியம் சிந்தித்தான்னு அதை நான் காண்றதுக்கு வரவே இல்லை. அது எனக்கு வேலையும் கிடையாது. என் வேலை என்ன சரி பண்றது மட்டும்தான். என்னால அது மட்டும்தான் முடியும். நான் உன்னை எவ்வாறு சீர்திருத்த முடியும்? ஏன்னா உனக்குள்ள நீ இருக்க, உன்னுடைய தீர்மானம் தான்.
நான் சொல்லி நீ கேட்க மாட்ட. ஏன்னா அதை நீ உணரணும், அதனுடைய பலன்களை நீ உணரணும். அதனால கிட்டும் அந்த முடிவான அந்த வீடு பேருன்னு நீ உணரணும். உணர்ந்தாதான் அந்த பயணத்துல நிலை நிற்க முடியும். அதனால மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள் செல்வங்களே. சத்தியம் தவிர இங்கு பாடமே இல்லை. அதான் சத்தியம் சிவங்கிறது சத்யை மகா சத்யை, அதான் சத்தியமா இருக்குங்க. நீங்க கடைபிடிங்க, அதையே அந்த இறையிடம் கேளுங்க. அவன் தான் நம்மளை சரி செய்யணும். ஆனா நான் முயற்சித்துக்கிட்டே இருக்கணும், நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும். என் கண்ணுக்கு முன்னாடி தெரிகின்ற சின்ன சின்ன அசத்தியங்களை, அசத்திய போக்குகளை, அசத்திய கலைகளை நான் கலைந்துகிட்டே இருக்கணும். நான் நூறு சதவீதம் உற்று நோக்கணும். எந்தெந்த இடத்துல அனிச்சை செயலாக இங்கு அசத்தியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. சித்தத்துல சத்தியமா நடக்கும், காணல்ல இருக்கும், சொல்லுல இருக்கும், செயல்ல இருக்கும். அப்படியே சிறுக சிறுக அந்த அசத்தியங்களை கலட்டி விடுங்கள். உங்களுக்கு நீங்களே போதித்து கொண்டிருங்கள். ஆமா, நீ தான் உன்னை மீட்க முடியும். அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்க. அவர் கண்ணை திறந்து வைக்கிறதுக்கு வருவார். சிலையை நீ தான் செதுக்கணும். அது அணு அணுவா செதுக்கப்படணும். ஏன்னா நமக்கு புரியாது, நமக்கு அது பயிற்றுவிக்கப்படவே இல்லை. அப்ப நம்ம புத்திக்கு புரிஞ்சது ஒண்ணு இருக்குல்ல, அதை வச்சுட்டு நம்ம பயணிக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையதாயினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பதறிவு. அந்த மெய்பொருளே நில்லுங்கள், மெய்யாகவே நில்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் மனசை தனியாக வச்சுக்கோங்க, கனிந்து வச்சிருங்க. தனிந்து கனிந்து துணிந்து பணிந்து விட்டிருங்கள். எல்லாமே உங்களுக்கு புரியும். எதையும் உங்களால உற்று நோக்கிட முடியும். ஆனா நம்மளுடைய மனம் எங்கோ தூக்கி எறியப்பட்டிருக்கு. அதனால நம்ம அங்கங்க செல்றோம். அதெல்லாம் வர்றப்ப வரட்டும், நான் இங்கேயே இருக்கேன். நீ எங்க இருக்கின்றாயோ அங்குதான் உன் ஆலயம் இருக்கிறது, அங்குதான் நீ இருக்கிறாய். கருத்தை தொலைச்சிட்டு இந்த களத்துல களமாடாதீர்கள், சத்தியம் சொல்கிறேன். அங்கு எல்லாம் வல்ல அந்த இறை முகம் சுளிக்காத பார்த்து கொள்ளுங்கள். உங்களை நோக்கும் பொழுது அப்படி காணக்கூடாத கண்ட மாதிரி இருந்துடக்கூடாது. அதனால அதை நான் தான் எனக்குள்ள ஒரு சீர்திருத்தம் பண்ணணும். நம்ம பாட்டுக்கு எப்படி வேணாலும் வாழலாம், பேசலாம், நிற்கலாம் அப்படின்னு என்னைக்குமே நினைத்து வாழ்ந்து விடாதீர்கள். தவிர்த்து வையுங்கள். சத்தியமா சத்தியம் நஷ்டத்தை தரும். சத்தியமா இங்கு உனக்கு சில துன்பங்களை தரும்.
இதுல எந்த மாற்றம் கிடையாது. அதன் பெயராலெல்லாம் அந்த துன்பத்திற்காக, அந்த நஷ்டத்திற்காகலாம் அந்த சத்தியத்திலிருந்து பிறண்டு விடாதீர்கள். இப்ப நான் கடந்த காலங்களில் நான் அந்த குற்றங்களோடு தான் வாழ்ந்திருந்தேன். அதெல்லாம் நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். இந்த கணம் ஒரு சுய சத்திய பிரகடனம் செய்து கொள்ளுங்கள். நெஞ்சறிந்து நான் அசத்தியம் புரிய சத்தியத்தை நிலை நிற்பேன். அந்த சத்தியமே நீயே வந்து வழிநடுக என்னை கரம் பிடித்து அழைத்து சென்று உங்கள் திருஅடி நீல நிழல் சேர்ப்பீராகுக அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதற்கான முயற்சியிலேயே நிலைத்து இருங்கள். ஒரு வழி இல்லை பாருங்கள் செல்வங்களே. சத்தியம் சாத்தியம். சிவமங்கலம்.